கடந்த இரண்டு ஆண்டுகளாக ரஷ்யா மற்றும் யுக்ரைன் போர் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் தற்போது யுக்ரைன் எல்லையில் உள்ள நான்கு கிராமங்களை ரஷ்ய இராணுவம் கைப்பற்றி இருப்பதாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போரை நிறுத்த அமெரிக்கா தீவிர முயற்சி எடுத்த போதிலும் இரு நாடுகளும் தொடர்ந்து போரை நடத்தி வருகின்றன என்பதும் இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் யுக்ரைனில் உள்ள சுமி என்ற பகுதியில் நான்கு எல்லையோர கிராமங்களை ரஷ்ய இராணுவம் கைப்பற்றியதாகவும் அந்த கிராமங்களில் உள்ள மக்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யுக்ரைன் நாட்டை முழுவதுமாக கைப்பற்றுவதுதான் ரஷ்யாவின் எண்ணமாக இருக்கிறது என்று ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறிய நிலையில் தற்போது படிப்படியாக யுக்ரைன் பகுதிகளை ரஷ்ய இராணுவம் கைப்பற்றி வருவது இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றத்தை அதிகரித்துள்ளது.